யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக அப்டேட் பண்ண முடியல. இது வந்து நம்ம யூடியூப் கஸ்டமர் ஒருத்தர் நம்மளை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு குடோன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சென்னை கஸ்டமர். அவங்க சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் பகுதியில் செஞ்சு கொடுக்குறோம். ஆக்சுவலாக இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காடாக இருந்தது. அதெல்லாம் நம்மளே உடச்சி எடுத்து ரெக்கவரி பண்ணி அந்த தளத்தெல்லாம் உடச்சி தூள் தூளாக போட்டு மட்டம் பண்ணி அதுக்கப்புறம் சுற்றிலும் காலுக்கு காங்கிரீட்டு போட்டு எல்லாமே வந்து எடுத்து ஃபைனல் பண்ணி வச்சுருக்குறோம். சரிங்களா? இது இன்னும் இப்போதைக்கு மெட்டல் ஒர்க்கு ஃபினிஷ் ஆகிருக்கு. நீங்கள் வந்து அது சீட் ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வீடியோ அப்டேட் பண்ணுறோம், பாருங்கள். இது வந்து சுற்றிலும் ஒரு குடோனு, ஒரு தரையிலேருந்து ஒரு 7 அடிக்கு வால் மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாமே சீட்டை வச்சு கவர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். சுற்றிலும் இங்கே வீடு இருக்கிற வாசி அதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங் பண்ணி பிளான் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்ட்ரக்சர் அவுட்லுக்கு எல்லாமே Tata pipes, Tata sheet, silver sheet அப்படின்னுட்டு சாட்டின் சில்வர்னு சீட்டு யூஸ் பண்ணி பண்ணுறோம். இது எல்லாமே TATA pipes கம்ப்ளீட்டாக. கால் மட்டும் அப்போல்லோ பயன்படுத்தியிருக்கோம். எல்லா பிராண்டுமே நல்லாயிருக்கும். கஸ்டமர் ரெக்யர்மெண்ட்டுக்காக பிளான் பண்ணி செஞ்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே ஒரு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு ஒரு 13-14 ஃபீட்டு இருக்கும். அதோட கால் வரைக்கும் 14 ஃபீட் வரும். நீ சேர்த்திங்கன்னா 17 ஃபீட் வந்துடும் டோட்டலாக ஓவராலாக. இது எல்லாமே ஒரு 4 ஃபீட்டு, அதாவது ஒரு 2 ஃபீட்டு வந்து சாண்ட்லேயே வந்து நம்ம ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். 2 ஃபீட்டு காங்கிரீட் ஆகிருக்கு. மொத்தம் 4 ஃபீட்டுக்கு மேலே அதனுடைய பாட்டம் பேஸ் இருக்குது. எல்லாமே வெல்டிங் டைப்பில் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்குறோம். ஏதேனும் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து வித்து காங்கிரீட்டோட பெயிண்டிங்கு, ரூஃபிங்கு எல்லாமே கான்ட்ராக்டாகவும் செய்கிறோம், லேபர் பேசிஸ்லேயும் செய்கிறோம். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்களை கான்டாக்ட் பண்ணணும். ஈக்காட்டுத்தாங்கல் பகுதியில் மெட்ரோ பேக் சைடில் ஒரு லொக்கேஷன் பண்ணிகிட்ருக்குறோம் குடோனு. அதுமாரி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணணும். நன்றி, நன்றி, நன்றி.